கொய்கின்ற நேரம், சிரசை கிள்ளுகின்ற நேரம், எவ்வளவு உதரம் எவ்வளவு ரத்தம் கீழே சிந்துதோ,
கொய்கின்ற நேரம், கிள்ளிய நேரம், ஒரு ஆறாக ஓடியதோ,
அவ்வளவு ரத்தம் இந்த கபாலத்தினுடைய வாயிலே நிறையணும்.
அதற்கு இணையான ரத்தம் நீ கொடுக்கணும்.
என்ன செய்கிறார்?
என்ன செய்கிறா?
பெருமான் விடுவாரா?
சும்மா விட்டுருவானா?
தங்கையுள்ள மணவாளன் அல்லவா?
ஆமா, மச்சான் இல்லையா?
மச்சான் இருந்தா மலையேறி பிழைக்கலாம்.
எந்த மலைன்னு?
அந்த மலை தான்.
ஓ, மருத மலையான.
அதாவது மலை ஏறினா கூட மச்சான் கை பிடித்து அப்படி கொண்டு தோணையா போயிடும், கை பிடிச்சு கொண்டு போவார்.
அக்கா காப்பாத்திடுவான்னு சொல்லுங்கண்ணே. தூக்கிட்டு போயிருவாரு. அக்கா,
ஆண்டவன் சிவனாரை அழகாகவே பிரம்மகத்தி தோஷத்தை நீக்குவதற்கு தூக்கி தூக்கி விட்டிருக்காரு.
உங்களை உங்க மச்சான் காப்பாத்திருக்காருன்னு தூக்கி தூக்கி விட்டுருக்காரா?
இறைவனுடைய அருளால் அந்த பிரம்மனுடைய தோஷத்தை நீக்குவதற்காக வேண்டி ஆண்டவன் பார்த்தா ரத்தத்தை தானே கொடுக்கணும்.
அருளா ஆமா, இவ்வளவுதானே விஷயம். கொடுத்துட்டா போச்சு.
எப்படி கொடுக்கிறார்?
எப்படி கொடுக்கறா?
ஆடு கோழி பன்றிகளை
ஆடு கோழி பன்றிகளை
மாயவனார் அருளாலே,
மாயவனார் அருளாலே
அந்த மாயனோட குருவையாலே பிரம்மனுடைய கபாலமாலே ரத்தத்தை ஊற்றுகிறார். ரத்தத்தை ஊற்றுமே அந்த கபால நிறைய பிரம்ம கத்தி தோஷம் நீங்களையே அதற்கு அறிந்தார் மாயவனோ. மாயனோட அருளாலே, மாயனோட அருளாலே என்ன மாயங்கள் செய்வான்? எம்பெருமானோட அருளாலே பிரம்மகத்தி தோஷமாது, பிரம்மகத்தி தோஷமாது, தோஷமாது என்ன மாயங்கள் செய்வாரா எம்பெருமான் மாயனோ. ஆடு கோழி பன்றி அழகாக சாப்பிட ரத்தங்கள்லாம் ஊத்தி வச்சு ஒன்றும் பணி இல்லை.
ஊத்தி ஊத்திக்கிட்டே இருக்கிறான். ஆமா, நிறைஞ்ச மாதிரி தான் தெரியல, பாங்கிணறு மாதிரி போய்கிட்டே இருக்கு,
அப்படி எதை கொடுத்தாலும் எவ்வளவு ரத்தத்தை விட்டாலும் ஏற்றுக்கொண்டே இருக்கிறார்.
ஏற்றுக்கிட்டே இருக்கிறார்.
அப்படி ஏற்றுக்கொண்டிருக்கின்ற போதான ஆண்டவன் அழகாக நினைக்கின்றார்.
என்ன நினைக்கிறா?
மாயவன் இருக்கின்றார்.
நினைக்கிறா, அப்பா
ஏ கபாலமே, எவ்வளவு உதரம் குடித்தாலும் அப்படியே வாங்கி வாங்கி குடித்து இந்த வாய் நிறையலையே, அப்பா உனக்கு என்ன வேண்டும்?
நிறையலையே, ஏது வேண்டும்?
அப்பதான் சொல்லுகிறது கபாலம் சொல்லுகிறது, மாயவா எனக்கு எல்லா ரத்தத்தையும் கொடுத்தீங்களா?
என்ன சொல்கிறது? எப்பா ரகுராமா, என்ன ரத்தம் வேணும்?
மனிதனுடைய ரத்தம் வந்தீரா?
சரிச்சா,
மனிதனுடைய உதரம் எனக்கு வேண்டும்.
மனித உயிர வேண்டும்.
கண்டார் ஆண்டவன்
ஆண்டவன் சிவனா
அந்த மாயனுடைய அருளால் ஆகா கபால ரத்தம் கேட்டதே கேட்டது, மனித ரத்தம் எல்லாம் கேட்கிறது என்று எண்ணிக்கொண்டு என் ஈசன் பகவான் அழகாக ஆடுகின்றாரே.
நாம் கேட்கிறது கொண்டு ஆடினான் இல்லையா?
அது தில்லைவனை காட்டில் ரம்பை மேனகை அந்த பெண்கள் இருக்கின்றார்கள் அல்லவா?
காட்டுல தெய்வலோக கன்னிமார்கள்.
அதான் ரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை, அரம்பை, அதிகலை, சல்லாச மோகினி, உல்லாச மோகினி, சரச மோகினி, ஆனந்த மோகினி, அப்சரசு பெண்கள், நாட்டிய பேரழகி, நடன சிங்காரி.
ஆமா, பேரழகிகள், சிங்காரி. அப்படியான அங்க போய் சங்கவை இப்ப பொங்க வச்சிருவாங்க.
ஆடிட்டான்னா
ஆமா.
இந்த பெண்ணை சொல்லல, அந்த பெண்களை சொன்ன.
ஓ, அவங்க
ரம்பை ஊர்வசி பெண்கள் ஆடினார் சொன்னா அந்த சபையில எப்படி இருக்கும் தெரியுமா?
எப்படி இருக்கும்?
சுழட்டி விட்ட பம்பரம் போல் சுழண்டு கொண்டு வருவார்களாம்.
அப்ப ரெண்டு பம்பரத்தை வாங்கி சுத்தி விட்ட வேண்டியதானே? ஆமா, குழந்தை வள்ளியா அப்படியே பம்பரம் மாதிரி.
சுழட்டி விட்டுட்டோம்னா அப்படி பம்பரம் மாதிரி கிருன்னு சுத்துவான்.
ஏன்னா முகம் தெரியாத அளவுல கிரு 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 சுத்துவாங்களானே.
அதே தான் அந்த பெருமானுடைய அருளாலே அழகாக அந்த பெண்கள் ஆடுகின்ற போது அவருடைய கைப்பாவனை, கண்வெட்டு, உடல் அசைவு, அந்த நளினம், நளினம், அதான் சொல்ற கைப்பாவனைகள்.
மாவன, ஆமா, முன்னழகு, ஒரு அழுக்கு, ஒரு மினுக்கு, ஒரு தழுக்கு, அப்படி.
இந்த சில பெண்கள் தான் முத்திரை என்பது சொன்னால் சில ஆளுக்கு தெரியாது.
எந்த முத்திரைனே? அரசாங்க முத்திரையான?
அந்த முத்திரை இல்ல, கைப்பாவனை என்று சொல்லுகின்ற முத்திரை.
வேற என்ன முத்திரை? ஓ, இப்படி.
பாருங்க, இப்ப வைக்காங்களா? எத்தனை எத்தனை முத்திரை வைக்கிறாங்க?
வை செல்லம், வை வை. பாத்தியா, இது நந்தி முத்திரை. என்ன முத்திரை? நந்தி முத்திரை.
அவர் என்ன செய்வாங்க? ஃப்ரெண்டுக்கு போன் நம்பர் கொடுக்கிறாரு. 5 3.
4 8
இது கைப்பாவனை காமிக்கக்கூடிய ஆளு.
சபையில போட்டு கொடுத்துட்டாரு.
ஐயா, அந்த முத்திரை என்பது சொல்லுகின்ற பெண்கள் எல்லாம் அந்த ரம்பை மேனகை பெண்ணால் ஆடுகின்ற நேரம், அவர்களுடைய ஆடுகின்ற போது எல்லோரும் ஆடினார் அல்லவா?
சொல்லுங்கண்ணே. நேரம். ஆமா,
ஆதிபரா சக்தியும் அம்பிகை உமையாள் ஆட, சிவபெருமான் ஆட, ரம்பை ஊர்வசி பெண்கள் எல்லாம் ஆட, அப்படி ஆடுகின்ற போது ஆடுகின்ற ஒவ்வொருடைய சொல்லுங்களை பக்கத்தில் நெருங்கி ஆடும்போது கைகால் படத்தான் செய்யும்.
ஆடுகிறார், ஆடுகிறார், சேர்ந்து ஆட லேசப்படும்ல. ஆமா, திடீர்னு வேகமாவும் படும்.
தள்ளி தள்ளி ஆடினா படாது.
ஆமா,
கொஞ்சம் பரசமா ஆடிட்டும் போது எதிர்பாராம கால்கள் பட்டுவிடும்.
பர பர ஆடும் போது தாத்தா 9 100 மாதிரி பர பர ஆடும் போது
அப்ப ஆண்டவருடைய அருளால் பகவானோட முன்னால்.
அருளா.